Hi friends, welcome to back channel. நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோ போட போகிறேன். அது என்ன வீடியோன்னு தானே பார்க்குறீங்க. வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எல்லோரும் நினைப்பீங்க, என்னடா மிக்கி மவுஸ் கூட சேர்ந்து இவ விளையாண்டுட்டு இருக்காளேன்னு. விளையாடலைங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்கே போய் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேங்க. அப்போ இந்த மிக்கி மவுஸ் கொடுங்க நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து தரேன்னு வாங்கிட்டு போய் சரியான ஃபன் பண்ணிகிட்ருக்கு பாருங்களேன், அது என்னென்ன பண்ணுதுன்னு. இந்த மிக்கி மவுஸ் மொபைல் கொடுங்க நான் எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கே வேலை செய்கிற ஸ்டாஃபுகள்கிட்ட எல்லாம் போயிட்டு சரியான ஃபன் பண்ணிகிட்ருக்குது பாருங்களேன். கொஞ்சம் தூரம் வந்துட்டு நீங்களும் ஹாய் சொல்லுங்கன்னு சொல்லுது. நானும் என்னடா பண்ணுறது சரி சொல்லிட்டு ஹாய்ன்னு சொல்லிட்டு அங்கிட்டு போயிட்டேங்க. அதுக்கப்புறம் அது வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கே போய் குட்டீஸ் குதிரை வண்டியில் விளையாண்டுருந்தாங்க. அங்கே போய் குதிரையை பார்த்து காட்டுவாங்க. அங்கே வந்து குட்டீஸ் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கேர்ள் மிக்கி மவுஸ் வேறு வந்துடுச்சுங்க. அது ஒரு ஹாய் போடுது, ஹாய் அப்படிங்குது. ஹாய் க்யூட்டாக வைக்குது. எனக்கு வேற அழகாக இருந்துச்சு ரெண்டையும் பார்க்குறதுக்கு. அடுத்து எங்கே போகுதுன்னா கோலப்போட்டி நடத்துகிற இடத்துக்கு போகுதுங்க. இப்போ கடைசியாக சொல்கிறேன், இதில் எதுக்காக நடக்குதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மிக்கி மவுஸ் என்னென்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு நான் கடைசியில் உங்களுக்கு இது என்னென்ன இதுன்னு சொல்கிறேன். அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபுக்கிட்டேலாம் போய் காமெடி பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க. அவங்களும் அதை பார்த்து கொஞ்ச நேரம் அதுக்கிட்ட பேசிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க பாருங்களேன். அது என்னடா இது ஆளுக அப்படின்னு சொல்லி அந்த மிக்கி மவுஸ் சொல்லிட்டு கை காட்டுது, ஹாய் சொல்லுங்கள் ஹாய் சொல்லுங்க ரொம்ப கொடுக்குது. கேர்ள் மிக்கி மவுஸ் வேறு வந்துடுச்சுங்க இடையில. இடையில வந்து அது ஒரு கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிட்டு இருந்துச்சு. ஹாய் ஹாய் என்னை வேற மறைச்சிருச்சு இந்த மிக்கி மவுஸ். காதில் என்னமோ சொல்லுது, அவங்களுக்கு தான் கேட்கும் போல, நமக்கு அது பேசுறது ஒன்றுமே கேட்கல. அடுத்து எங்கே போகுதுன்னு பாருங்களேன். அதுக்கு பின்னாடியே நானும் சேர்ந்து போயிட்டுருக்கேன். கோலம் போடுறவங்களுக்கு இடையில போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்குது. நானும் அதுக்கு பின்னாடியே போயிட்டுருக்கிறேன் பாருங்களேன். செம்ம ஃபன்னாக இருந்துச்சு அந்த நாள் ஃபுல்லாக. அவங்கக்கிட்ட போயிட்டு எப்படியெல்லாம் கோலம் போடுறாங்க என்னென்னு அவங்கள பார்த்து பேசுது. ஆனால் அவங்களுக்கு கேட்கவே இல்லை. அவங்க அங்கிட்டு கோலம் போடுற இதில் இருக்கிறாங்க பாருங்களேன். கடைசியில் சுற்றி முற்றி ஒரு வீடியோ எடுத்துச்சு. அதையே சுற்றி எடுத்துட்டு ஹாய் அப்படிங்குது. அப்புறம் சிரிக்குது வேற, என்னவோ சொல்லி சிரிக்குது. அது எனக்கு புரியவே இல்லை. அது என்ன பேசுதுன்னு கேட்டால் தானே நம்ம சிரி. இப்படியே போச்சுன்னா இன்றைக்கி அவ்வளோதான்னு சொல்லிட்டு கொடுங்க நானே வீடியோ எடுத்துக்கிறேன்னு வாங்கி
கோலம் போட்டிருந்தாங்க. நான் ஒரு ரவுண்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தேன் எப்படி போடுறாங்க.
இந்த போட்டி எங்கே நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம Sriram enterprise Bharat petrol bunk Pongal அன்னைக்கு இந்த போட்டியை கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த போட்டி மட்டும் இல்லைங்க, போக போக அழகிய சேவல் கண்காட்சி, கோல போட்டி, அப்புறம் சேவல் சண்டை எல்லாமே இருந்துச்சுங்க.
சேவல் கண்காட்சிக்கு தாங்க வச்சுருக்காங்க. நான் போய் அதை பாருங்கள் எப்படி ஃபைட் பண்ணுது. நான் இந்த இதெல்லாம் பைசன் படத்தில் தாங்க இதை பார்த்துருக்கேன். இப்போ தாங்க நேரில் பார்க்குறேன். பார்த்து சரியான பயந்துட்டேங்க. செம்ம ஃபைட் பண்ணுதுங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து சேவை சண்டை. சேவை சண்டையும் நான் நேரில் பார்த்ததில்ல, இதுதான் ஃபஸ்ட் டைமு. அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டேன். வள்ளிக்கும்மி டான்ஸு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு கோலப்போட்டியில் ஜெயிச்சவங்களுக்கு first prize, second prize, third prize கொடுத்தாங்க. அதையும் பார்த்துட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸு கூட டெடி கூடையெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீட்டுக்கார் கூடயும் ஒரு ஃபோட்டோ. ஃபங்க்ஷன் எதனால கண்டக்ட் பண்ணியிருந்தாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன்ல, இது நம்ம பொங்கல் அன்னைக்கு தாங்க இந்த ஃபங்க்ஷன் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இதில் கோலப்போட்டியில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ஜெயிக்கிறவங்களுக்கு அரை கிராம் தங்கங்க அப்படின்னு, செகண்ட் ப்ரைஸுக்கு கிஃப்ட்டு, தேர்டு ப்ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு மாதிரி கிஃப்ட்டு, எல்லாத்துலையும் இதில் பாஸ் பண்ணி எல்லாத்துக்குமே கிஃப்ட் கொடுத்தாங்க. முடியறக்கு நைட்டு 11 மணி ஆயிடுச்சுங்க. அங்கேயே டின்னர் முடிச்சுட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரும் கிளம்பிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.